மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இங்கே ஒரு காரியத்தை பாருங்கள். கடந்த ஓரிரு தினங்களாகவே இந்த யோசேப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் அவனோடு இருந்தது நிமித்தமாக அவன் காரியங்களை சித்திக்க பண்ணுகிறார். அவனோடு மெய்யாகவே கர்த்தர் இருக்கிறார் என்கிறதை அவனுடைய எஜமான் கண்டு தனக்குண்டான எல்லாவற்றையும் அவனுடைய கையிலே ஒப்புவித்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்த வசனத்திலே அவன் தான் சாப்பிடுகிற போஜனத்தை தவிர மீதம் எல்லாவற்றையும் அவனுடைய கையிலே ஒப்பு கொடுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நான் பார்க்க போகிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் யோசேப்போடு இருந்ததினாலே அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். எனவே அவனுடைய எஜமானன் தனக்கு உண்டாயிருந்த அனைத்தையும் அவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்தான் என்கிறதை ஆண்டவர் கண்டு அவன் இப்படி செய்தது நிமித்தமாக அந்த யோசேப்பை அவன் மேன்மைப்படுத்தது நிமித்தமாக அவனுக்கு அவன் நிமித்தம் கர்த்தர் அவன் வீட்டையும் அவனுக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். யோசேப்பு கையிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அவனை அந்த எஜமான் உயர்த்தினது நிமித்தமாக, அந்த காரியத்தின் நிமித்தமாக அவனுக்கு உண்டான எல்லாவற்றையுமே அவன் நிமித்தம் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்றும் உங்கள் நிமித்தம் நீங்கள் செய்யும் காரியங்கள் நிமித்தம் கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை அவர்கள் கண்டு உங்களை உயர்த்துகிறதான வேளையிலே, உங்களை மேன்மைப்படுத்துகிறதான வேளையிலே, சம்பளமாயிருந்தாலும் பதவியாயிருந்தாலும் உங்களை அவர்கள் உயர்த்தினது நிமித்தமாக, உங்களிடத்திலே அவர்கள் தயவு காட்டுகிறது நிமித்தமாக, அப்படி தயவு காட்டுகிறவர்களையே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எவ்வளவு நல்லவர் பாருங்க நம்ம ஆண்டவர். எனவேதான் எனக்கு அன்பான தேவச்சனமே, கர்த்தரிடத்திலே நமக்கு உண்மை இருக்குமானால், கர்த்தரை உண்மையாகவே நாம் பற்றி கொண்டிருப்போமானால், அவரை எந்த அளவிற்கு நாம் பற்றி கொள்ளுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு மேன்மையும் உயர்வும் உண்டாயிருக்கும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.